அனைவருக்கும் வணக்கம். நாம் நினைப்பது நடக்கும், நாம் நினைத்ததுதான் நடக்கும். எப்படி என்றால், நாம் நினைப்பது நடக்க வேண்டும் என்றால் அதற்கு என்று நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் நினைத்தால் கண்டிப்பாக நடக்கும். அந்த நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம் நேரம். இந்த நேரத்தில் நாம் நினைப்பது எல்லாம் நமக்கு தேவையானதாக இருக்கும். மற்ற நேரங்களில் நினைப்பது எல்லாம் நமக்கு தேவையா இல்லையா என்பதே நமக்கே தெரியாது. அதனால்தான் பல சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் பிரம்ம முகூர்த்த நேரங்களில் செய்கிறோம். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்று கூட சொல்லி கேள்விப்பட்டு இருப்போம். அதற்கு பொருள், இறைவன் நமக்கு என்ன தேவையோ அதை நினைப்பார். ஆனால் நாமோ நமக்கு தேவை இல்லாததை பற்றி நினைப்போம். இவ்வாறு இருக்க நாம் நினைப்பது நடக்காது. நாம் நினைப்பது நியாயப்படி தர்மப்படி இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் நடக்கும். இந்த நினைவை இறைவன் மலரடியில் வைத்து நினைக்க வேண்டும். இறை நினைவோடு செய்யும் அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். இதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். ஆக நாம் ஒவ்வொருவரும் நம்மை இறைவனிடம் ஒப்படைத்துவிட்டு அவர் அனுமதியுடன் செயலை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நமக்கான வெகுமதி கண்டிப்பாக கிடைக்கும். எனவே இந்த பதிவை இறைவனின் மலரடியில் சமர்ப்பிக்கின்றேன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.